Hello friends, அனைவருக்கும் வணக்கம். செல்ஃப் ஸ்டடி டிஎன்பிஎஸ்லேருந்து ரேவதி. ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து SELF PREPARATION பண்ணிட்டு இருப்பீங்க. group-2 எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை group-4 எக்ஸாமாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. இல்லை வந்து ஜாப் போயிட்டு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த நிலமையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணி போய் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாமல், test practice எடுக்காமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க. எப்படி நம்ம வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பீங்க. இப்போ வரைக்குமே நீங்கள் எந்த ஒரு இன்ஸ்டியூட்டுமே ஜாயின் பண்ணல, எந்த ஒரு டெஸ்ட் சீரிஸுமே நான் இது வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு கூட அட்டன் பண்ணதில்லை அப்படின்னாலுமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து SELF PREPARATION பண்ணுறவங்களுக்காக தான் நிறைய வீடியோ, அதாவது நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவுமே SELF PREPARATION பண்ணுறவங்களுக்காக தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த புக்கு படிங்க, இந்த புக்கு படிங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம கிடைக்கிற எல்லா புக்குமே எடுத்து இதை படிங்க அதை படிங்கன்னு சொல்லாமல் கண்டிப்பாக இந்த புக்கு படித்தா உங்களுக்கு வந்து ஆஸ்பிரண்ட்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோவுமே இருக்கும். இல்லை இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா நிறைய SELF PREPARATION பண்ணுற ஆஸ்பிரண்ட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜியாகிரஃபி இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்குது இல்லையா? இது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணணும். நீங்கள் எப்படி தமிழுக்கு மேத்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொடுத்து நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ சயின்ஸ் வேண்டாம், ஹிஸ்ட்ரி வேண்டாம் அப்படின்னு வந்து கண்டிப்பாக வந்து விடாதீங்க. எல்லா சப்ஜெக்ட்டுமே கண்டிப்பாக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், சரியா? இப்போ வரைக்கும் அதாவது இப்போ நீங்கள் வந்து வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க, இல்லை வந்து ஒரு ஜாப் போயிட்டு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, கிடைக்கிற டைமில் தான் படிக்கிறீங்க. என்னால் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது, டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாது, ஆன்லைன் ஆஃப்லைன் எதுவுமே என்னால் வந்து டெஸ்ட் வந்து ஒரு ப்ராப்பராக அட்டன் பண்ண முடியல. பட் குரூப் ஃபோருக்கு இன்னொரு ஃபிஃப்டி டேஸ் இருக்குது. இந்த ஃபிஃப்டி டேஸில் நான் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி என்னோடய மார்க்கை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். ஸோ நான் சொல்கிற டிப்பை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போது நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணால் கூட நிறையா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை மினிமமாக பார்த்தீங்க அப்படின்னா கூட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணணும். அதை விட குறைவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபி கூட நிறைய டெஸ்ட் டெஸ்ட் பேட்ச் வந்து பண்ணுறாங்க. பட் அதை விட அதாவது ஒரு தௌசண்ட் கூட பே பண்ண முடியாமல் நிறைய ஆஸ்பிரண்ட் வந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருப்பாங்க, எப்படியாவது வந்து போஸ்டிங் வாங்கிடணும் அப்படின்னு. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். ஒரு புக் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு, ஓகேங்களா? ஒரு தௌசண்ட் ருபி கூட வராது, ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு ரேட் தான். ஸோ அந்த புக்கில் வந்து நீங்களே வந்து செல்ஃபாக சமச்சீர் புக்கில் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை சிஸ்டர் என்கிட்ட வந்து சமச்சீர் புக்கே இல்லை, அந்த புக்கு கூட நான் வாங்கலை, பட் நான் வந்து எக்ஸாமுக்கு படிக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட புக்கே இல்லை அப்படின்னாலும் இந்த ஃபிஃப்டி டேஸ் வந்து இந்த புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை அந்த நாலு ஆப்ஷனை அதுக்கு என்ன ஆன்சர் வரும், இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லி அந்த நாலு ஆப்ஷனுக்கு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிங்க, கொஷினை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாலே உங்களால் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இந்த ஃபிஃப்டி டேஸில் இந்த test practice கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானது. ஸோ டெஸ்ட் எப்படி அட்டன் பண்ணுறது, எந்த புக்கில் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்றது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். சயின்ஸு, சோஷியல் ரெண்டுமே, அதாவது சோசியலில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜாகிரஃபி இந்த நாலு சப்ஜெக்ட்டுமே வந்துடும் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி சயின்ஸு சிக்ஸ் டு டுவெல்த். ஓகேவா? ஸோ சயின்ஸு, சோஷியல் தனித்தனியாக ரெண்டு புக்கு நான் சொல்கிறேன். இந்த ரெண்டு புக்குமே நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த புக்கு வேணுமோ அந்த புக்கை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணால் கூட தௌசண்ட் ருபி வரும். பட் இந்த புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ எல்லாமே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக SELF PREPARATION பண்ணுறீங்க அப்படின்னாலும், இல்லை நீங்கள் இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா test practice வந்து இருக்கும். பட் SELF PREPARATION பண்ணுறீங்க அப்படின்னா படிச்சுட்டே இருக்காமல், ரிவிஷன் பண்ணிட்டே இருக்காமல் ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறத கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு நீங்கள் எப்போ அட்டன் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை கண்டுபிடிச்சா மட்டும்தான் அந்த சப்ஜெக்டை உங்களால் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். இந்த ஒரு வீடியோவில் ஜென்ரல் ஸ்டடீஸ் எப்படி டெஸ்ட் அட்டன் பண்ணுறது ஈஸியாக வீட்டில் இருந்தே SELF PREPARATION பண்ணுற ஆஸ்பிரண்ட்டுக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க பார்க்கலாம். ஓகே, இப்போது புக் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டு புக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம், சயின்ஸ் அண்டு சோஷியல். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சோஷியல் புக் வந்து பார்த்துடலாம். பொது அறிவு மாஸ்டர் பிளாஸ்டர். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நியூ புக் கண்டென்ட் எல்லாமே சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லாமே வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து நமக்கு வந்து இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஓகே, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஆசன் பப்ளிகேஷனுடைய ஒரு நல்ல வாசகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாசிப்பதை நிறுத்து கற்பதை தொடங்கு. நிறைய பேர் படிச்சுட்டு மட்டுமே இருப்பீங்க, அதை வந்து லேர்ன் பண்ணவும் மாட்டீங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸும் பண்ண மாட்டீங்க. ஸோ ஒரு எக்ஸாம் அப்படின்னா கண்டிப்பாக test practice இல்லாமல் பாஸ் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன தான் படித்தாலும் என்ன தான் ரிவிஷன் பண்ணாலும் test practice அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஓகே, இந்த லைன் பார்த்துக்கோங்க. If you want to shine like a sun, first burn like a sun. இது யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா ஏபிஜே அப்துல் கலாம் சார் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல கோட். ஓகே, நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆசன் பப்ளிகேஷனுடைய தமிழ் புக் வந்து ரிவ்யூ கொடுத்துருப்போம். நிறைய பேர் வாங்கி இப்போ வந்து group four குரூப் டூக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ஒரு நல்ல புக் வந்து நம்ம ஆஸ்பிரண்ட்க்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சோஷியலுக்கும் சயின்ஸ்க்கும் வந்து புக் வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி சோஷியலுக்கு வந்து கண்டென்ட் இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அதாவது டேர்ம் வைஸ், அதாவது ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து கண்டென்ட் இருக்கும். Sixth sixth term one, term two, term three, அதே மாதிரி seventh term one two three, eighth term one two three, அதே மாதிரி நைன்த்து டேர்ம் வைஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா tenth volume one, volume two, then பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக், அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, தென் வந்து ஜியாகிரஃபி. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டென் வரைக்கும் கூட கொடுக்காம சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா கண்டென்ட்டுமே உங்களுக்கு வந்து இதில் இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தீங்கன்னா sixty three previous year questions வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த டேர்ம் புக், அதாவது சோஷியல் இந்த கொஷின்ஸை கூட நீங்கள் பார்க்காம மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தி மூன்று டெஸ்ட்டு கொஷினை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாலே ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து ஈஸியாக மார்க் எடுக்க முடியும். அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கிறது உங்களோட சக்ஸஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதனால் இந்த சிக்ஸ்டி த்ரீ ப்ரீவியஸ் இயர் கொஷினை மட்டுமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதை நீங்கள் மெமரி பண்ணீங்க அப்படின்னாலே ஜென்ரல் ஸ்டடீஸில் உங்களால் group four, group two, group one எந்த எக்ஸாமாக இருந்தாலும் ஈஸியாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, இப்போது கண்டென்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போது நிறைய பேர் வந்து இன்ஸ்டியூட் ஜாயின் பண்ண முடியாமல் இருப்பீங்க, சரிங்களா? இன்ஸ்டியூட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நிறைய அமௌண்ட் வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமமாக பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடாவது நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி தான் டெஸ்ட் பேட்ச் வந்து இருக்கும். இல்லை அதை விட குறைவாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தௌசண்ட் ருபியாவது பே பண்ணால் தான் ஒரு டெஸ்ட் பேக் டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியும். பட் இந்த புக் எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மொத்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான கொஷினுமே உங்களுக்கு இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதாவது நீங்கள் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுறீங்க, அது ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை அதற்கு மேலே கூட இருக்கலாம், சரிங்களா? அதாவது நான் மினிமமாக சொல்கிறேன், அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நிறைய காஸ்ட் வந்து இன்ஸ்டியூட்டில் வாங்குவாங்க. டெஸ்ட் பேட்ச்க்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க. அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக ஹிஸ்ட்ரிக்கு ஒரு பிவைக்யூ புக்கு, அடுத்து வந்து பாலிட்டி தனியாக, எக்கனாமி தனியாக, ஜியாகிரஃபி தனியாக, தனித்தனியாக வாங்கணும். பட் இதில் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கான டெஸ்ட் கொஷினும் இருக்குது ஸ்டாண்டர்ட் வைஸ். தென் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷினும் ஒரு அறுபத்தி மூன்று கொஷின் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் தான், ஓகேங்களா? ஓகே, இப்போது எப்படி டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் அப்படின்னா டேர்ம் ஒன் ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு இந்த கொஷினை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம், ஓகேவா? ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ கொஷின்ஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ், அதாவது டேர்ம் ஒன்னுக்கு வந்து ஒரு ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டேர்ம் டூ, ஓகேவா? டேர்ம் டூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு two hundred and forty five questions வந்து இருக்கும். அதே மாதிரி டேர்ம் த்ரீ அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கம்ப்ளீட்டாக அந்த டேர்ம் த்ரீ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதிலே வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜியாகிரஃபி, எக்கனாமி எல்லா லெசனுமே இன்க்ளூடட், ஓகேவா? ஸோ ஒரு டூ எயிட்டி கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த கொஷினை நீங்கள் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் முடிஞ்சதுங்க. ஜென்ரல் ஸ்டடீஸில் சோஷியல் நீங்கள் சிக்ஸ்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, அவ்வளோதான். அடுத்து அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு அடுத்து டேர்ம் டூ புக் எடுக்கிறீங்க, சிக்ஸ்த்து ஃபுல்லாக நீங்கள் படிக்கிறீங்க, கொஷின் வந்து அட்டன் பண்ணுறீங்க. அதே மாதிரி டேர்ம் த்ரீ, ஓகேவா? இதில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா நிறைய புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொஷின் கொடுத்துருப்பாங்க, அடுத்து வந்து ஏபிசிடி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, சைட்லேயே வந்து அதற்கான ஆன்சர் கீயும் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஏ ஆப்ஷன், செகண்ட் கொஷினுக்கு சி ஆப்ஷன், தேர்ட் கொஷினுக்கு பி ஆப்ஷன், அந்த மாதிரி சைடில் ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கொஷினை படிப்போம், ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் நம்ம படிச்சுட்டு ஆன்சர் நம்ம ட்ரை பண்ணுவோம். பட் நமக்கு ஆன்சர் நம்ம யோசிக்கிற வரைக்கும் நமக்கு பொறுமை இருக்காது. சைடில் தான் ஆன்சர் கீ இருக்குல்ல, அதை பார்த்து நம்ம டிக் பண்ணிடலாம், டிக் பண்ணிவிட்டு அதை நம்ம மெமரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துடுவீங்க. எப்போவுமே ஒரு test practice நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் கொஷின் இருக்குது அப்படின்னா அந்த ஹண்ட்ரட் கொஷினும் நீங்கள் கொஷின் வித் ஆன்சர் நீங்கள் அதை படித்து ஆன்சர் டிக் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து ஆன்சர் கீ எடுத்து மார்க் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணது ஓகே, எது மிஸ்டேக்காக இருக்கோ அதை நீங்கள் ரியலைஸ் பண்ண முடியும். லாஸ்ட்டாக அந்த கொஷினுக்கான ஆன்சரை நீங்கள் க கரெக்ஷன் பண்ணும்போது இதுதான் நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்றப்ப நீங்கள் தப்பு பண்ண அந்த கொஷின் உங்களுக்கு வந்து மைண்டில் சேவ் ஆகும். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த கொஷின் வந்து தப்பு பண்ண மாட்டீங்க. இதுவே சைட்லேயே ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பாக அந்த ஆப்ஷனை பார்த்து பார்த்து டக்கு டக்குன்னு டிக் பண்ணிவிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஹண்ட்ரட் கொஷினுமே மக்கப் தான் பண்ணுவீங்க. ஸோ அது வந்து டோட்டலி வேஸ்ட், சரிங்களா? test practice அப்படிங்கிறது ஆப்ஷனை டிக் பண்ணிவிட்டு நூறு கொஷினை மெமரி பண்ணுறது கிடையாது. நூறு கொஷினும் ஃபஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணிவிட்டு அந்த ஹண்ட்ரட்க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, இன்னும் அதில் நீங்கள் எ எந்த கொஷின் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, எதில் வீக்காக இருக்கீங்க அப்படின்றத நீங்கள் ரியலைஸ் பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் ஆன்சர் கீ கொடுக்காம பேக் சைடில் ஆன்சர் கீ கொடுத்துருக்கிறது இது வந்து ஒரு பெரிய ப்ளஸ், சரிங்களா? ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கு இந்த புக் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எது வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, எது வந்து லெசன் வைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் மட்டும் உங் அதாவது சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து இந்த மூணு ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது term one, term two, term three அப்படின்ற மாதிரி. But seventh, eight, nine, ten, அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து, இது எல்லாமே எப்படி இருக்குன்னா லெசன் வைஸ் இருக்குது.
ஏன்னா இப்போ வந்து செவன் எயிட் நைன் டென் அடுத்து பார்த்திங்கன்னா டுவெல்த் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதால உங்களுக்கு லெசன் வைஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு லெசன் படிக்கிறீங்க, ஒரு நாளைக்கு உங்களால் ரெண்டு சிக்ஸ்த்துலாம் வந்து நீங்கள் ஒரு டேர்ம் ஃபுல்லாக ஒரே நாளில் படிச்சிடலாம், சரிங்களா? நைன்த்துக்கும் படிச்சிடலாம். பட் செவன்த்து எயித்துலாம் பார்த்திங்கன்னா நிறைய கண்டென்ட் இருக்கும். டென்த்து லெவன்த்து டுவெல்த்து இது எல்லாமே ஒரு நாளைக்கு ரெண்டு லெசன் தான் படிக்க முடியும். அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நாலு லெசன் படிக்கலாம். லெவன்த்து டுவெல்த்தில் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு லெசன் படித்தாலே பெரிய விஷயம் அப்படின்றதால உங்களுக்கு seven eight nine ten sorry seven eight ten அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெவன்த்து டுவெல்த் இது எல்லாமே லெசன் வைஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லெசன் இருக்குது, செவன்த்து ஸ்டாண்டர்டில் டெல்லி சுல்தானியம்னு ஒரு லெசன் நீங்கள் ஒரு நாளில் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த லெசன் மட்டும் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து செப்பரேட்டாக அட்டன் பண்ணிக்கலாம். அந்த டெல்லி சுல்தானியமில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டூ கொஷின் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இந்த அந்த டெல்லி சுல்தானியம் செவன்த்தில் சமச்சீர் புக்கில் நீங்கள் படிக்கிறீங்க, படிச்சுட்டு இந்த தேர்ட்டி டூ கொஷின்ஸ் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த லெசன் கம்ப்ளீட். ஓகே, உங்களுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஓகே, நம்ம படித்தோம், டெஸ்ட் அட்டன் பண்ணோம், நாம்ளே வந்து அதை கரெக்ஷன் பண்ணுறோம், அதில் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ரியலைஸ் பண்ணுறீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே SELF PREPARATION பண்ணும்போது உங்களுக்கு ஒரு செல்ஃப் test practice இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செவன்த்து எயிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா டென் லெவன் டுவெல் இது எல்லாமே உங்களுக்கு லெசன் வைஸ் இருக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுமே தனித்தனியாக ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜியாகிரஃபி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எல்லாமே. ஓகேங்களா? அதாவது எயித்துமே அதே மாதிரி தான் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜியாகிரஃபி எல்லாமே லெசன் வைஸ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எயித்து பாருங்கள், ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள். இந்த லெசனை படிக்கிறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்க, ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணுறீங்க, எந்த மிஸ்டேக் அப்படின்றத ரியலைஸ் பண்ணிவிட்டு உங்களை நீங்கள் எவாலுவேட் பண்ணிக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ then பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நைன்த்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு டேர்ம் வைஸ் தான் கொஷின் இருக்கும். அடுத்து டென்த்து வந்து லெசன் வைஸ் இருக்கும். அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து. ஓகேங்களா? ஓகே, இதே மாதிரி தான் இருக்கும். ஓகே, நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஒன்ஸ் நான் ரீகால் பண்ணுறேன். Then previous year questions. Okay, previous year question அப்படின்றது நிறைய புக்கில் எப்படி இருக்கும் அப்படின்னா ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக தனியாக உங்களுக்கு வந்து பிவைக்யூ புக் வந்து வரும். அடுத்து பாலிட்டி ஃபுல்லாக வரும். அது ஒரு மெத்தட். பட் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் கொடுத்துருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ். ஓகேங்களா? என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மொத்த கொஷின் இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நிறைய பேர் வந்து அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அவங்கக்கிட்ட மட்டும்தான் அந்த கொஷின் பேப்பர் இருக்கும். ஃபுல் கொஷின் பேப்பர் அப்படிங்கிறது நமக்கு மேக்ஸிமம் நம்ம வாங்குகிற புக்கில் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்தந்த டாப்பிக்கோடைய பின்னாடி வந்து மெர்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? முகலாயர்கள் அப்படின்ற டாபிக்னா அதுக்கு பின்னாடி என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றது கொடுப்பாங்க. ஸோ அதுவும் ஒரு நல்ல மெத்தட் தான். பட் பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் கொஷின் பேப்பர் நம்ம கையில் நம்ம நேரில் பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய கான்ஃபிடென்ட். ஸோ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு அறுபத்தி மூன்று ஒரிஜினல் கொஷின் பேப்பர் வந்து நமக்கு அப்படியே கொடுத்துருக்காங்க.
ஆன்சர் கீ அதே மாதிரி பேக் சைட் கொடுத்துருக்கிறதால இந்த சிக்ஸ்டி த்ரீ கொஷின் பேப்பரும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னாலே original group one, group two, group four exam வரும்போது எவ்வளோ மார்க் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த அறுபத்தி மூன்று கொஷின் பேப்பரும் நீங்கள் அட்டன் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு தேர்ட்டி கொஷின் பேப்பர் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓகே, நம்ம வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் இவ்வளோ மார்க் நம்மளால் வாங்க முடியுது, அடுத்து நம்ம படிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வரும். ஓகேங்களா? குரூப் ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனுடைய கொஷின் பேப்பர், அதாவது ஒரிஜினல் கொஷின் பேப்பர் அப்படியே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எந்த புக்லேயுமே நான் வந்து பார்க்கல. சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்கோடய மெர்ச் பண்ணியிருப்பாங்க, இல்லைனா அந்தந்த ஸ்டாண்டர்டில் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. பிவைக்யூ அப்படின்னு போட்டு two thousand nineteen, two thousand twenty, twenty four அந்த மாதிரி இயர் கொடுத்து போட்டிருப்பாங்க. பட் ஒரிஜினல் கொஷின் பேப்பர் ஒரு sixty three original question paper பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு என்னென்ன டெஸ்ட்டில் கேட்டிருக்காங்க, வெட்டினரி அசிஸ்டண்ட் அந்த மாதிரி group-4, அடுத்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர், ஸோ இந்த மாதிரி என்னென்ன இயரில் என்னென்ன கொஷின் பேப்பர் வந்து கேட்டாங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சிக்ஸ்டி த்ரீ கொஷின் பேப்பரில் நீங்கள் ஒரு thirty question paper full test attend பண்ணி பார்த்துட்டிங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து மார்க் டெஸ்ட் மாதிரி நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ முன்னாடி இருக்கிற இந்த சிக்ஸ்த்து, செவன்த்து, எயிட், டுவெல் வரைக்கும் இருக்கிறது எல்லாமே ஒரு ஸ்ப்ளிட் டெஸ்ட் மாதிரி. ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணிவிட்டு இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து நீங்கள் ஃபுல் மார்க் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணிக்கலாம். வெளியில் நீங்கள் எங்கேயுமே போய் கொஷின் பேப்பர் வந்து தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு வந்து போதுமானது. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து, நைன்த்து, லெவன்த்து மட்டும் உங்களுக்கு வந்து டேர்ம் வைஸ் இருக்கும். செவன், எயிட், அடுத்து பார்த்தீங்கன்னா டென், லெவன், டுவெல் எல்லாமே உங்களுக்கு வந்து லெசன் வைஸ் இருக்கும். அந்தந்த லெசனை படிச்சுட்டு நீங்கள் வந்து ஈஸியாக எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம ஜென்ரல் சயின்ஸ், ஓகேவா? இது எல்லாமே ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, அடுத்து வந்து ஜியாகிரஃபி. ஓகேங்களா? இது நம்ம இப்போது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சயின்ஸ். ஓகே, சயின்ஸு அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எக்ஸாமுக்கு சயின்ஸு, இந்த ஜியாகிரஃபி, கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் வந்து தொடவே மாட்டாங்க. ஸோ அதுதான் வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுற ஏரியா. கண்டிப்பாக வந்து சயின்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி சயின்ஸ் புக் நான் சொல்லியிருப்பேன். என்னோட ஆன்லைன் கிளாஸாக இருக்கட்டும், அதாவது நம்ம சேனல் மூலமாக நம்ம ஆன்லைன் கிளாஸ் டெஸ்ட் பேட்ச்லாம் நம்ம கண்டக்ட் பண்ணோம் இல்லையா, அதற்கு பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து நான் இந்த மாஸ்டர் பிளாஸ்டர் இந்த புக்கில் இருந்தால் நான் வந்து ரெஃபர் பண்ணியிருப்பேன் சயின்ஸ்க்கு. ஓகேங்களா? சமச்சீர் புக்கில் நான் கொஷின்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். எனக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த புக்கை எடுத்து நம்ம வந்து டெஸ்ட்டுக்கு வந்து கொஷின் வந்து நிறைய ரெஃபர் பண்ணி தான் நான் வந்து டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து கண்டக்ட் பண்ணியிருப்பேன். நான் ஆல்ரெடி யூஸ் பண்ண புக்கு இது. சரிங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா நிறைய வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ இதை வச்சு உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்க முடியாது அப்படிங்கிறதால தான் நான் வந்து புது புக் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். சரிங்களா? இது எல்லாமே ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ண ஒரு புக்கு. ஸோ நிறைய வந்து நோட் பண்ணி வச்சுருப்பேன் டிஎன்பிஎஸ்சியில் எந்தெந்த இயரில் ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தீங்கன்னா இதில் இருக்க கொஷின்ஸ் எல்லாமே ஸ்ட்ரைட்டாகவே நமக்கு டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸில் வந்து வந்திருக்கு. ஸோ அதை எல்லாமே நோட் பண்ணி வச்சுருப்பேன். இதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த புக் வச்சு நம்ம ரிவ்யூ கொடுக்க முடியாது அப்படின்றதால இந்த புக் வந்து நான் எகைன் வந்து வாங்கினேன். ஓகே, இதில் எந்தெந்த மாதிரி கண்டென்ட் இருக்குது, அதாவது இப்போ நம்ம சோஷியலுக்கு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி தான் சிக்ஸ்த்து நைன்த்து மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேர்ம் வைஸ் ஃபுல்லாக கொஷின் கொடுத்துருப்பாங்க. Seventh eighth nine sorry nine இல்லை ten, seven eight ten eleventh twelfth எல்லாமே உங்களுக்கு வந்து லெசன் வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து நைன்த்து மட்டும் கம்மியான கண்டென்ட் தான் இருக்கும் அப்படிங்கிறதால உங்களுக்கு வந்து டேர்ம் வைஸ், அதாவது சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் ஃபுல்லாக டூ ஃபுல்லாக த்ரீ ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? Ninth one two three full ஃபுல்லாக அந்த டேர்ம் வைஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவன்த் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா லெசன் வைஸ் வந்துடும். ஓகேங்களா? செவன்த்து எயித்து, அதாவது பார்த்தீங்கன்னா உடல் நலமும் சுகாதாரமும் அப்படின்னு செவன்த்தில் ஒரு லெசன் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த லெசனை மட்டும் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீ வச்சு நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து ரியலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம எதில் மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சி நீங்கள் அடுத்த லெசன் படிக்கும்போது ஓகே நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்ற ஐடியா வந்து உங்களுக்கு வரும். ஓகேங்களா? நிறைய லெசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் எயிட் டென்லலாம் இம்பார்ட்டன்ட் லெசன் இருக்கும். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த லெசன் படித்தா கண்டிப்பாக எக்ஸாம்க்கு வரும் அப்படின்ற மாதிரியான லெசன் இருக்கும். ஸோ நீங்கள் அதை மட்டும் கூட ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இதை வந்து படிச்சுக்கலாம். உங்கள்கிட்ட சமச்சீர் புக் சயின்ஸ் புக் இல்லை அப்படின்னாலுமே இந்த புக்கு உங்களுக்கு வந்து போதுமானது. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா sixth seven eight nine ten eleventh பார்த்தீங்கன்னா botany volume one and two, அதே மாதிரி eleventh zoology one and two, then பார்த்தீங்கன்னா eleventh physics, eleventh chemistry, twelfth அதே மாதிரி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பாட்னி ஜுவாலஜி தனித்தனியாக உங்களுக்கு வந்து லெசன் வைஸ் இருக்கும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷினை பொறுத்த வரைக்கும் thirty four previous year question வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது இயர் வைஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? என்னென்ன என்னென்ன இதில் கேட்டிருக்காங்க, என்னென்ன இயர் என்னென்ன எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு thirty four question paper, original question paper. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் கொஷின் பேப்பர் வந்து எக்ஸாம் வைஸ் இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் ஒரு மொத்தமாக, அதாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எல்லா எக்ஸாம்லேயும் கேட்ட சயின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படின்ற மாதிரி ஒரு seven hundred and seventy five questions வந்து உங்களுக்கு மொத்தமாக வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த thirty four previous year question இல்லாமல் seven hundred and seventy five previous year கொஷின்ஸும் இருக்கும். சரிங்களா? ஸோ சயின்ஸுக்குமே நீங்கள் வந்து பிவைக்யூ புக் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து புக் வந்து நீங்கள் தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. இதிலே நீங்கள் வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் அட்டன் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் அந்த கொஷின்ஸை நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே ஓகே நம்ம சயின்ஸ் எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படின்றது தெரியும். ஸோ நீங்கள் குரூப் ஒன் குரூப் டூலாம் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லெவன்த்து டுவெல்த்து லெசன்ஸுமே படிக்கணும் இல்லையா? அதனால தான் உங்களுக்கு வந்து இதில் லெவன்த்து டுவெல்த்து எல்லாமே பாட்னி ஜுவாலஜி ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக ப்ரீவியஸ் இயர் கொஷினும் இருக்குது. சரிங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நைன்த்து மட்டும் உங்களுக்கு வந்து டேர்ம் வைஸ் இருக்கும். இதுலேயுமே அதே மாதிரி தான் நம்ம சோசியலில் பார்த்த மாதிரியே தான் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க, ஆன்சர் கீ லாஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் டிக் பண்ணிவிட்டு எப்படி நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது பார்த்துடலாம். ஓகேங்களா? சிக்ஸ்த் எல்லாமே நீங்கள் ஒரு நாள்லேயே படிச்சிடலாம், அப்படி தான் இருக்கும். நீங்கள் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து எடுத்துக்கோங்க. பட் குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டைம் கம்மியாக இருக்குது. அதனால் இந்த புக்கை வந்து உடனே உங்களுக்கு வேணும், அதாவது சயின்ஸ்க்கும் சோஷியலுக்கும் எனக்கு வந்து ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கு ஒரு நல்ல புக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாஸ்டர் பிளாஸ்டர் புக் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சயின்ஸ்க்கான புக்கு. இது வந்து social science, history, polity, economy, geography எல்லாமே இருக்கும். சரிங்களா? உங்ககிட்ட புக்கே இல்லை, சமச்சீர் புக்கே இல்லை, பட் இந்த டூ மந்த்ஸில் நான் வந்து சயின்ஸும் சோஷியலும் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலுமே இந்த ரெண்டு புக்கை வாங்கி இதில் இருக்க கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷினை நீங்கள் அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களால் கண்டிப்பாக நிறைய மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? இதற்கு மேலே நீங்கள் சமச்சீர் புக் வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு இந்த கொஷின்ஸை அட்லீஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாலே நிறைய மார்க் வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து போஸ்டிங் வாங்க முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மேத்ஸாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம வந்து புக் வந்து சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு இப்போ ஒரு நல்ல புக்கு உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், சயின்ஸ் அண்டு சோஷியல். ஓகேவா? ஸோ இதை வாங்கி கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய பிடிஎஃப், அதாவது சயின்ஸ் அண்ட் சோஷியலுடைய பிடிஎஃப் நான் உங்களுக்கு டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். டெலகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கி படிங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.